என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? மேல.
வணக்கம் சிஷ்யர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய இந்த பதிவு ஆண் பெண் மோகனம் மற்றும் வர வைக்கும் பூஜை முறை. மந்திரமும் பூஜை முறையும் தெளிவாக சொல்கிற, தெளிவாக பாருங்கள். இந்த முறையை வந்து நீங்கள் யார் யாருக்கு பயன்படுத்தலாம்? இப்போ வந்து கணவன் மனைவி பேசாமல் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்குள்ள அடிக்கடிக்க சண்டை வருதா, இல்லை கணவன் மனைவி பிரிஞ்சிட்டாங்களா, அவங்கள வந்து நம்ம மோகம் கொள்ளலாம். வசியம் செய்தால் ஞாபகம் மட்டும்தான் வரும், ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள். வசியம் செய்தால் ஞாபகம் மட்டும்தான் வரும், மோகம் வராது, நம்மளை தேடி வரமாட்டாங்க. ஆதலால் மோகனம் செய்யணும், சரிங்களா? அதுபோல் இப்போ நீங்கள் வந்து காதலிக்கிறாங்க, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, விரும்புகிறாங்கன்னா அவங்கள ஒன்று சேர வைக்கக்கூடிய மந்திரமும் இது வேலை செய்யும். அல்லது வீட்டில் இருக்கிற நம்மளுடைய மகன் மகள் நம்மளுடைய பேச்சை கேட்க மாட்டுறாங்க, நமக்கு கைக்கு கட்டுப்பாட்டுக்கு வரணும், வசியமாகணும், அதாவது வசியமாகணும், நம்ம பேச்சை கேட்கணும் அப்படி நினைக்கிறவங்களும் இந்த பூஜையை பண்ணலாம், இந்த வழிமுறையை நீங்கள் பண்ணலாம், இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபிக்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க. இரவு 11 மணி அளவில் இந்த பூஜையை நீங்கள் செய்யணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆணை வசியம் செய்வதாக இருந்தால் ஆண் வெற்றிலை ஒரு 9, பெண்ணை வசியம் செய்வதாக இருந்தால் பெண் வெற்றிலை ஒரு 9 எடுத்துக்குங்க. 2 பாக்கு எடுத்துக்குங்க, மஞ்சள் குங்குமம் எடுத்துக்குங்க, நவதானியம் எடுத்துக்குங்க, வசம்பு எடுத்துக்குங்க, பச்சை கற்பூரம் எடுத்துக்குங்க, ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்குங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, கருப்பு மை, அந்த கருப்பு மை எப்படி நான் எடுக்கணும் அதை சொல்கிறேன். ஒரு வெள்ளை துணி நல்லா நெய்யை நினச்சிருங்க, பசு நெய் நினச்சிருங்க. அந்த துணியை கொளுத்திருங்க. அதில் வரக்கூடிய கருமை எடுத்து வெற்றிலையில் உங்களுடைய பெயர் எழுதி எனக்கு மோகனமாகணும், மோகனம் மோகனம் அப்படின்னு எழுதுங்க. உங்களுக்கு யார் மோகனமாகணுமோ அவங்களுடைய பெயரை எழுதணும். அந்த 9 வெற்றிலையிலும் நீங்கள் எழுதணும், சரிங்களா? எழுதிட்ட பிறகு நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரம், அந்த மந்திரத்தை அனைத்து பொருட்களையும் அந்த மஞ்சள் துணியில் நான் சொன்ன அனைத்து பொருட்களையும் வச்சு கொண்டு உங்களுடைய கையில் வச்சுக்கிட்டு வடக்கு திசை அல்லது கிழக்கு திசை அமர்ந்துட்டு நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை 54 முறை சொல்லணும். பிறகு ஒவ்வொரு வெற்றிலையாக எடுத்து 9 மந்திரம் 9 மந்திரம் 9 மந்திரம் அப்படி சொல்லணும். தெளிவாக புரிஞ்சுதுங்களா? கையில் அனைத்து வெத்தலையும் வச்சுக்கிட்டு 54 மந்திரம் சொல்லணும். பிறகு ஒவ்வொரு வெற்றிலையாக எடுத்து 9 முறை மந்திரத்தை சொல்லணும். சொல்லிட்ட பிறகு அதை அப்படியே மஞ்சள் துணியில் வச்சு மொத்தத்தை நீங்கள் அப்படியே முடிச்சு போட்டு யாரை நீங்கள் வசியம் செய்ய போகிறீங்களோ, அதாவது யாரை நீங்கள் மோகனம் செய்ய போகிறீங்களோ அவங்க வரும் வழி, அவங்க வீட்டிலேருந்து வரும் வழியில் எங்கன்னா இடத்துல நீங்கள் குழி தோண்டி புதைச்சிருங்க. கண்டிப்பாக அவங்க அந்த வழியில் போகும் பொழுது அது மெரிக்கும் தருவாயில் நீங்கள் வந்து புதைக்கணும். அப்படி அவங்க மெரிச்சிட்டாங்கன்னா கோடி சதவீதம் உங்களுக்கு அவங்க மோகமாவாங்க. ஏனென்றால் நான் சொன்ன இந்த மந்திரம் மிகவும் மிகவும் வந்து சக்தி வாய்ந்த மந்திரம் இது. இந்த மந்திரத்தை நான் வந்து மஞ்சள், குங்குமம், விபூதி, மண், சாதாரண மண் எடுத்து கூட நான் வந்து ஊதி நான் தூவி இருக்கிறேன். எனக்கு வந்து மோகமாயிருக்கிறாங்க. ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நான் அது வெளிப்படையாக சொல்கிறேன் நான். சரிங்களா? நான் கேட்டதை கொடுத்துருக்குறாங்க. அதனால் வந்து இந்த மந்திரத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து அனைத்து சிஷ்யர்களும் சொல்லணும், செய்து பார்க்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு வாழை இலை வைத்து அவல் பொறி கடலை, பேரிச்சம்பழம், ரெண்டாவது தேன், பசும் பால், வெத்தலைப்பாக்கு, பூப்பழம், தேங்காய், இது எல்லாமே வைத்து நீங்கள் பூஜை பண்ணணும். பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த தேன் எடுத்து உங்களுடைய நுனி நாக்கில் வச்சுக்கொண்டு மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். கரெக்டாக நீங்கள் வந்து மந்திரத்தை சொல்லி முடிச்சிட்ட பிறகுத்தான் நீங்கள் அங்கே விட்டு நீங்கள் எழுந்துக்கணும். அதற்கு முன்னாடி அனைத்து பொருட்களையும் நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கணும். சரிங்களா? பூஜை முடிகிற வரைக்கும் நீங்கள் எழுந்துக்கக்கூடாது, எந்த ஒரு சிந்தனையும் வரக்கூடாது. இதுதான் முக்கியமானது. எந்த ஒரு சிந்தனையும் வராமல் பார்த்து கொள்ளுங்கள்.
பிறகு நீங்கள் புதைக்கிற இடம் அவங்களுடைய வரும் வழியில் இருக்கட்டும், புதைக்கிற நேரம் இரவாக இருக்கட்டும், பகலில் புதைக்கக்கூடாது. பூஜையும் சரி பகலில் பண்ணக்கூடாது. ஏனென்றால் இந்த மந்திரம் வந்து இருள் தேவதைக்குண்டான மந்திரம், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே போல் கருப்பாடை அணியலாம், வெள்ளாடை அணியலாம், சிகப்பாடை அணியலாம், பச்சை ஆடை மட்டும் அணியக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க பூஜை பண்ணும் பொழுது. அதே போல் அவங்க மெரிக்க, அதாவது உங்களுடைய வசியம் பண்ண வரவங்க பச்சை ஆடை போட்டுக்கொண்டு மெரிச்சிட்டாங்கன்னா அது வேலை செய்யாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. எந்த ஒரு கேள்விகளாக இருந்தாலும் சரி எனக்கு ஃபோன் பண்ணுங்கள் அல்லது மெசேஜ் பண்ணுங்கள். மிக்க நன்றி.